அந்த சுவனத்திலே ஒரு முஸ்லிமுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாத்திரங்களை பற்றி சொன்னார். சஹீஹுல் புகாரி என்ற கிரந்தத்தில் மூவாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஐந்தாவது இலக்கத்திலே வருகிறது. ஆனியத்துஹும் ஃபீஹா அஸ்ஸஹப், அதிலே அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த பாத்திரங்கள் அது தங்கத்தினால் உள்ள பாத்திரங்கள். அம்ஷாத்துஹும் மின தஹப், அதே போன்று அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த சீப்புகள் அவைகளும் தங்கத்தினால், அதே போன்று வல் ஃபில்லா, அந்த சீப்புகள் கூட வெள்ளியினால் அமைக்கப்பட்டிருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எந்த அளவு அல்லாஹு தஆலா ஒரு அடியானை அல்லாஹ்வை அஞ்சி இந்த உலகத்திலே ஒரு சில அமல்கள் இபாதத்துகளை சரியாக ஈடுபாட்டோடு ஈடுபட்ட அந்த அந்த அடியானை எந்த அளவு அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்துகிறான், எந்த அளவு அல்லாஹு தாலா அந்த மனிதனை கௌரவப்படுத்துகிறான் என்று நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அதிலே இன்னொரு மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், அந்த சுவனத்திலே இருக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு இந்த உலகத்திலே மனிதன் எதிர்கொள்ளக்கூடிய உடல் ரீதியான உபாதைகள் எதுவுமே இருக்காது. எங்களை பொறுத்தவரையில் ஒரு வருடத்திலே ஒரு இரண்டு மூன்று தடவையாவது சரி எங்களுக்கு இந்த தடுமல் பிரச்சனைகள் ஏற்படும். சதா காலம் இந்த நோயிலே சிரமப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த சுவனத்திலே இந்த எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதிலே இருக்கக்கூடியவர்கள் லா யபூலூன், அவர்கள் சிறுநீர் கழிக்க மாட்டார்கள். வலா யதகவ்வதூன், அவர்கள் மலம் கழிக்க மாட்டார்கள். வலா யத்ஃபுலூன், அவர்களுக்கு துப்ப வேண்டிய எந்த ஒரு அவசியம் ஏற்பட ஏற்படாது. அதே போன்று வலா யம்தஹிதூன், அவர்கள் மூக்கு சிந்த மாட்டார்கள். அதே போன்று அவர்களுடைய உடல்களிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த வியர்வைகள் கூட அது நல்ல நறுமணம் வீசக்கூடியதாக, கஸ்தூரியினுடைய அந்த வாடை பொருந்தியதாக அவருடைய அந்த வியர்வையினுடைய வாடை காணப்படும். வலா யஸ்குமூன், அதே போன்று அந்த சுவனத்திலே அவர்கள் எந்த விதமான நோயினுடைய அந்த தாக்கங்களையும் அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா தெளிவாகவே சொல்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தெளிவாகவே எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்.